ஐம்பது கிலோ மனுஷன் வந்து டீலிங் பண்றது டெல்லியில ஏன் டெல்லியில வச்சு செய்யறானா இங்க சூழல் இல்ல ட்ரக்ஸோட டீல் பண்றதுக்கு ஒழுங்கான சூழல் தமிழ்நாட்டில் இல்ல டைட் பண்ணுது அரசாங்கம் இன்டென்ஷன் மிஸ்டர் ஸ்டாலின் வந்த உடனே ரொம்ப க்ளியர் பண்ணிட்டாரு நான் வந்து கஞ்சா ஒரு கேம்பெயினே நடத்தினாங்க அது எது பேரெல்லாம் வச்சாங்க ஆபரேஷன் ஒன் டூன்ட்டு இந்த சவுக்கு சங்கர் வந்து இந்த ஜாஃபர் சாதிக்கோட கேஸ் வச்சு லாயலா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப இன்சல்ட் பண்ண ஆரம்பிச்சா பாத்துருப்பீங்க நீங்க ஃபர்ஸ்ட் இன்சியலா ஸ்டார்டிங்ல அப்புறம் அதுக்கு நான் ஒரு கடுமையா திட்டினால அதுக்கப்புறம் பேசல ஆனா தொடர்ந்து லாயலா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கஞ்சாடிச்சுட்டு இருக்காங்க அந்த பிரியாணி கடை ஒண்ணு பக்கத்துல இருக்கு அதுல பாயும் இழுத்துட்டான் உள்ள அப்புறம் ஜாஃபர் சாதி கேஸ்ல டெரரிசம் அதெல்லாம் இழுத்துட்டு குருமூர்த்தி வீடு பக்கத்துல ஒரு கேஸ் இருக்கு பக்கா சங்கி வேலை பண்ணியிருக்க சவுக்கினி அப்புறம் இது என்ன பெண்களை இது என்ன இது என்ன நீ இப்படியா பேசுவாங்க பெண்களை இவ்வளவு கொச்சையா படுத்துவாங்க விட்டாங்க எனக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்கு தமிழ்நாடு போலீஸ் மேல இன்னும் கொஞ்சம் விசாரிங்க நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு இருக்கேன் இந்த சவுக்கு வந்து ரொம்ப டேஞ்சரஸ் ஆன ஆளு நான் ஒரு இன்டெலிஜென்ஸ் இன்புட்டும் கொடுத்தேன் இவன் ட்ரக்ஸை வச்சு பெருசா விளையாட விளையாடுறோம் இப்ப கஞ்சா மாட்டுச்சு பாருங்க அந்த ஆள் கிட்ட தேனியில இன்னும் கொஞ்சம் தேடினாங்கன்னா ஒரு பெரிய ஒரு கலவரை உண்டு பண்ணுறதுக்காக ஒரு பண்ணியிருக்கேன் இந்த சவுக்கு இந்த பையன் இவனை விடவே கூடாது பட் காவல்துறையில் அந்த திறமை இருக்கா இல்லையா தெரில நம்மளுக்கு ஸோ ப்ராப்பர் விசாரித்து பார்த்தீங்கன்னா சவுக்கு ஆர் நாட் அ ஃபிட் பா பு ப்ரோக்கர் சீப் புரோக்கர் எனவே சவுக்கோட இந்த ஸ்பெஷல் ஹைலைட்டே என்ன தருவாங்க இந்த கேஸில் ஆரம்பு சொல்லிட்டு இருக்கேன் இந்த ஒரு ஜாஃபர் சாதிக்கோட கேஸ் வந்து ஒரு பெரிய சதி திட்டம் எங்க இருக்குன்னா ஐம்பது கிலோ மனுஷன் வந்து டீலிங் ஏன் டெல்லியில் வச்சு செய்யறானா இங்க சூழல் இல்லை ட்ரக்ஸோட டீல் பண்றதுக்கு ஒழுங்கான சூழல் தமிழ்நாட்டில் அரசாங்கம் ஸ்டாலின் வந்த உடனே ரொம்ப கிளியர் பண்ணிட்டாரு நான் வந்து கஞ்சா ஒரு கேம்பெயினே நடத்தினாங்க அது எதுவும் பேரெல்லாம் வச்சாங்க ஆப்ரேஷன் இந்த சவுக்கு சங்கர் வந்து இந்த ஜாஃபர் சாதி கூட கேஸ் வச்சு லாயலா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப இன்சல்ட் பண்ண ஆரம்பிச்சா பாத்துருப்பீங்க நீங்க ஃபர்ஸ்ட் இன்சியலா ஸ்டார்டிங்ல அப்புறம் அதுக்கு நான் ஒரு கடுமையா திட்டினால அதுக்கப்புறம் பேசல ஆனா தொடர்ந்து லாயலா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கஞ்சா அடிச்சுட்டு இருக்காங்க அந்த பிரியாணி கடை ஒண்ணு பக்கத்துல இருக்கு அதுல வாயும் இழுத்துட்டான் உள்ள அப்புறம் ஜாஃபர் சாதி கேஸ்ல டெரரிசம் அதெல்லாம் இழுத்துட்டு குருமூர்த்தி வீடு பக்கத்துல ஒரு கேஃப் இருக்கு பக்கா சங்கி வேலை பண்ணியிருக்க சவுக்கு நீ அப்புறம் இது என்ன பெண்களை நீ இப்படியா பேசுவாங்க பெண்களை எனக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்கு தமிழ்நாடு போலீஸ் மேல இன்னும் கொஞ்சம் விசாரிங்க நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு இருக்கேன் இந்த சவுக்கு வந்து ரொம்ப டேஞ்சரஸ் ஆன ஆளு நான் ஒரு இன்டெலிஜென்ஸ் இன்புட்டும் கொடுத்தேன் இவன் வச்சு பெருசா விளையாட விளையாடுறான் இப்ப கஞ்சா மாட்டுச்சு பாருங்க அந்த ஆள் கிட்ட தேனியில இன்னும் கொஞ்சம் தேடினாங்கன்னா ஒரு பெரிய ஒரு கலவரை உண்டு பண்ணுறதுக்காக ஒரு பண்ணியிருக்கேன் இந்த சவுக்கு இந்த பையன் இவனை விடவே கூடாது பட் காவல்துறையில் அந்த திறமை இருக்கா இல்லையா தெரில நம்மளுக்கு ஸோ ப்ராப்பர் விசாரித்து பார்த்தீங்கன்னா சவுக்கு யூ நாட் அ ஃபிட் பர்சன்பா ப்ரோக்கர் சீப் புரோக்கர் உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில் இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து கிங் டுவெண்டி ஊடகம் செய்தி பொழுதுபோக்கு உடல்நலம் நலம் தன்னம்பிக்கை வேலைவாய்ப்பு சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது டவுன்லோட் கிங் டுவெண்டி போர் இன்டூ செவன்